வணக்கம். வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன். இந்த பஸ் பேருந்து பிரயாணத்தாலையும் டூ வீலர் அதிக நேரம் ஓட்டுறதாலையும் நமக்கு முதுகு தண்டுவட வலி, கழுத்து வலி வருது. அந்த முதுகு தண்டுவட வலியை நீக்குவதற்கு டெய்லி ஒரு வராமல் இருப்பதற்கும் இருந்திருந்தா நீக்கிக் கொள்வதற்கும் ஒரு ஐந்து நிமிட பயிற்சியிலேயே முதுகு வலி வராமல் தவிர்த்து கொள்ளலாம். அதற்கான பயிற்சியை இப்பொழுது செய்ய போறோம். முதலில் அதுக்கு வஜ்ராசனத்துக்கு வந்துடணும். இரண்டு கைகளையும் மடித்து வயிற்றுக்கு அடி வயிற்றுல வச்சுக்கிட்டு மூச்சை விட்டுக்கொண்டே குனிங்க, மூச்சை இழுத்துக்கொண்டே மேலே வரணும். மூச்சை விட்டுக்கொண்டே குனியணும், மூச்சை விட்டுக்கொண்டே இழுத்துக்கொண்டே மேலே வரணும். இது போல ஒரு இருபது முறை, குறைந்தது இருபது இருபத்தி ஐந்து முறை செய்யலாம். இது சர்க்கரை நோய் வராமல் தவிர்ப்பதற்கும் முக்கியமான பயிற்சியாக பயன்படும். மெயினா அதாவது முக்கியமாக இதுல நல்லா பிரீத்திங் தான். மூச்சை நல்லா விட்டுக்கிட்டே குனியணும், நல்லா இழுத்துக்கிட்டே மேலே வரணும். அடுத்ததா இது போல ஒரு குறைஞ்சது இருபத்தி ஒரு முறை இருபத்தி ஐந்து முறையாவது செஞ்சுட்டு அப்படியே காலை பொறுமையா ரிலீஸ் பண்ணுங்க, அவசரப்படாம அப்படியே படுங்க. கவிழ்ந்த நிலையில் படுத்து நல்ல மட்டமா உடம்ப தரையோட தரையா நல்ல மட்டமா வச்சுக்கிட்டு இரண்டு கைகளையும் சைடுல, அதாவது ஊனுங்க, பக்கத்துல பண்ணிக்கிட்டு படத்தில் காட்டுறபடி தலையை மட்டும் பாம்பு போல அப்படியே தலையை மட்டும் தூக்கிக்கிட்டே இருந்துட்டு எந்த இடத்துல முதுகுல உங்களுக்கு வலி இருக்கோ அந்த இடத்தையே நினைச்சிட்டு இருக்கணும். கவனம் எல்லாம் வலி உள்ள இடத்துல இருக்கட்டும். இப்படி குறைந்தது ஒரு ஒரு நிமிடமாவது இந்த நிலையிலேயே இருங்க. அடுத்ததாக கைகளை ஊன்றிக்கொண்டு கையை இன்னும் கிட்ட கொண்டு வந்துடணும், உடம்பு கிட்ட கொண்டு வந்துட்டு அப்படியே பாம்பு படம் எடுத்துக்கிட்டு இருக்க மாதிரி அப்படின்னுட்டே பார்த்துக்கிட்டே இருக்கணும். கால்களை கொஞ்சம் அகட்டிக்கலாம். அப்படியே எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்துலயே நம்ம கவனம் இருக்கணும். இப்போ முழுக்க முழுக்க நம்ம கவனம் எல்லாம் கண்களை மூடி, இதை செய்யக்குள்ள எல்லாம் கண்களை மூடிக்கிட்டே செய்யணும். உங்க கவனம் முழுக்க வலி உள்ள இடத்துலயே இருக்கணும். பிரீத்திங் நார்மலா இருக்கணும். மூச்சு எதுவுமே உள்ளடக்க வேண்டிய தம் கட்ட வேண்டியதெல்லாம் இல்லை. சாதாரணமாக இயல்பாக மூச்சு இழுத்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்படியே அடுத்த போஸ்டர், அடுத்த நிலைக்கு வாங்க. கைகளை முகவாய் கட்டையில அப்படியே வச்சுக்கிங்க. இதே போல வச்சுக்கொண்டே எந்த இடத்துல அந்த வைத்துக்கொண்டே எந்த இடத்துல அந்த வலி இருக்கோ அங்கேயே உங்க மனசு இருக்கும். ஐயோ தாவண்டில முகவாய் கட்டையிலே கையை வைங்க. இதே நிலையில இருந்து கொண்டு எந்த இடத்துல வலி இருக்கோ அங்கேயே நினைச்சிட்டு இருக்கணும். அப்படியே அடுத்த நிலைக்கு வாங்க. நல்லா படுத்துக்கிட்டு கால்களை புட்டப்பகுதியோடு நல்லா இணைச்சி வச்சுக்கிட்டு கைகளை இது போல வைத்துக்கொண்டு தலையை வலது பக்கமாக திருப்பிக்கிட்டு உடம்ப இடது பக்கமாக திருப்பணும். இப்படி மாறி மாறி ஒரு பத்து முறை. இது மகான் வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய மனவளக்கலை மன்றங்கள்ல இந்த பயிற்சியை சொல்லிக் கொடுக்குறாங்க. உங்க அருகில் உள்ள மன்றங்கள்ல போயிட்டு இந்த பயிற்சியை கத்துக்கிட்டா இன்னும் பல பிரச்சனைகள் வராம தவிர்ப்பதற்கும் இது நல்லா இருக்கும். இது போல ஒரு பத்து முறை செஞ்சுட்டு உடலை தளர்த்தி கொள்ளுங்கள். அதாவது காலை கையெல்லாம் சாதாரணமாக தூங்கக்குள்ள எப்படி வச்சிருப்போமோ சாதாரணமாக அது போல வச்சுக்கிட்டு ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், அமைதி, அதே ரிலாக்ஸா மூச்சு காத்தையே உங்களுடைய சுவாசத்தையே கவனிச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்டா இருங்க.
வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன்.